நாம் ஆணாதிக்க சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதா கனவு காண்டுட்ருக்கோம். ஆனால் வந்து அது உண்மை கிடையாதுங்க. சமீபத்தில் மதுரையில் ஒரு கருத்தரங்கு ஒன்று நடந்திருக்கு. அதில் ஒரு திருநங்கை வந்து பாலின சமத்துவத்தை பற்றியும் திருநங்கைகள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. எப்போவுமே அதிகார வர்க்கம் ஒரு பொய்யை கட்டமைக்க முடிவு செஞ்சுட்டா பொய்யை தனியாக சொல்லாமல் உண்மையோட சேர்த்து சொல்லும். அது மாதிரி திருநங்கைகள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை பேசும் பொழுது அது கூட பாலின சமத்துவத்தை பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் சினிமா, டிவி சீரியல், அப்புறம் விளம்பரங்களில் பெண்கள் ஆண்களுக்கு அடிமைகள் மாதிரியும் அடிபணிந்து போகிற மாதிரியான காட்சிகள் திரும்ப திரும்ப ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டு வருது. இந்த மாதிரியான காட்சிகளை பெண்கள் எதிர்க்கணும், பெண்கள் எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை அந்த திருநங்கை வந்து முன் வச்சிருக்காங்க. இதே விஷயத்த ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ சொல்லியிருந்தா கண்டிப்பாக விமர்சனம் வரும்னு தெரிஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு திருநங்கையை வச்சு இந்த கருத்து திணிப்பை வந்து செஞ்சுருக்காங்க. இதில் ஆண்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆண்கள் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க, பெண்கள் அடிமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய் திரும்ப திரும்ப கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உண்மை கிடையாது. திட்டமிட்டு ஆண்களை சிம்புகளாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இணையதளத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிம்ஸுகளாக மாற்றிட்டு இருக்காங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, சமையல் செய்கிறது மாதிரியான காட்சிகளில் ஆண்கள் ஈடுபடுவது மாதிரியான விளம்பரங்கள் இப்போ தொலைக்காட்சியில் அதிகரித்த வண்ணம் இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இனி வரும் காலங்களில் ஆண்கள் வீட்டில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பெண்கள் வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஆண்கள் வீட்டில் இருக்க வேண்டிய நிலைமை வரும் காலங்களில் ஏற்பட போகுது. அதிகார வர்க்கம் வேலை வாய்ப்பில் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க முடிவு செஞ்சுருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை வந்து ஈஸியாக மேனிப்புலேட் பண்ண முடியும். அதனால் வருங்காலத்தில் பெண்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்பு சலுகைகளை அதிகார வர்க்கம் கொடுக்க போகிறாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய சலுகைகளை வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்றைக்குமே தான் செய்ய போகிற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் அதிகார வர்க்கத்துக்கிட்ட இருக்கிறதுனால அதை தான் விளம்பரத்தின் மூலமாக நமக்கு சொல்ல தொடங்கியிருக்காங்க. நாம தான் அதை கேட்காம கவனிக்காம கடந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த திருநங்கை சொல்கிற மாதிரி சீரியல் அப்புறம் சினிமாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெண்ணுக்காக எதையும் செய்யும் ஆண்கள் கதாபாத்திரம் அதிகமாக முன்னிலைப்படுத்தப்பட்டு வருது.
முக்கியமாக ஹீரோவை எடுத்துக்கிட்டிங்கன்னா குடிகார பையன், வேலை வெட்டி இல்லாதவன், இந்த மாதிரியான உயர்ந்த பதவியில் வைக்கக்கூடிய நபர்களாகவும், இதே இது லூஸு ஹீரோயின்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட முக்கியமான வேலை இந்த மாதிரியான புறம்போக்குகளை காதலிக்கிறது. கேட்டால் அவங்களோட காதலை வச்சு அவங்கள திருத்த போகிறதா மிகவும் அறிவுபூர்வமான வசனங்களை பேசிக்கிட்டு அலையும். இதே இது வில்லன் கதாபாத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா, உதாரணத்துக்கு மாஸ்டர் அப்படிங்கிற படத்தில் பவானி அப்படிங்கிற ஒரு வில்லன் கதாபாத்திரம் ஒன்று வருங்க. அந்த கதாபாத்திரம் யூதர்கள் மாதிரி குடிக்காது, போதை வஸ்துகளுக்கு அடிமையாக இருக்காது. ஆனால் மற்றவங்களை குடிக்க வைக்கும், மற்றவங்களை போதை வஸ்துகளுக்கு அடிமையாக வச்சுருக்கும். குறிப்பாக ப்ரூஸ்லி சொன்ன ஒரு கருத்தியலை பின்பற்றக்கூடிய கதாபாத்திரமாக அதை வடிவமைச்சிருப்பாங்க. ப்ரூஸ்லி என்ன சொல்வாருன்னா, பத்தாயிரம் விதமான சண்டை டெக்னிக் தெரிஞ்ச எதிராளியை பார்த்து தான் வந்து பயப்பட மாட்டேன், ஆனால் ஒரே டெக்னிக்கை பத்தாயிரம் தடவை பயிற்சி செய்யக்கூடிய எதிராளியை பார்த்து பயப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆங்கிலத்தில் இது வேற மாதிரி இருக்குங்க. இதை வந்து நமக்கு புரிகிற மாதிரி தமிழாக்கம் பண்ணியிருக்கேன். ப்ரூஸ்லி ஆங்கிலத்தில் என்ன சொன்னார்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரூஸ்லி சொன்ன மாதிரியே இந்த பவானி என்கிற கதாபாத்திரம் சிறு வயசுலேருந்து ஒரே டெக்னிக்கை பழகி தன்னுடைய எதிரியை எல்லாத்தையும் அடித்து வீழ்த்தும். இதை கேட்கும்போது ஒரு டெக்னிக் தானே, தினமும் ப்ராக்டிஸ் பண்ணால் போச்சுன்னு நினைப்போம். ஆனால் அது அவ்வளவு லேசான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரே டெக்னிக்கை திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டே வரணும். மனதளவில் அதிகமாக ஃபோக்கஸ் இருக்கிற ஒருத்தனால மட்டும்தான் இதை வந்து செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஃபோக்கஸ்டான கதாபாத்திரத்தை குறுகிய காலத்தில் திருந்தின ஒரு எக்ஸு குடிகார பைய அடித்து வீழ்த்துற மாதிரி இந்த கதையை வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. இதையும் இந்த சிம்ஸ் கூட்டம் கொண்டாடிட்டு இருக்கும். இதுங்க தான் இப்படி இருக்குன்னா, இன்னொன்று ஓடிப்போன பொண்டாட்டியை தேடிக்கிட்டு அலையுது. என்னத்தை சொல்கிறது? இதே மாதிரி ஹன்சிகாவும் ஜெயம் ரவியும் ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு பணக்கார வீட்டில் ஹீரோயினுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடும். அந்த பணக்கார வீட்டில் உள்ளவங்க சொல்கிற மாதிரி ஹீரோயினால் வாழ முடியாது. அப்புறம் கடைசியில் நம்ம சிம்ஸ் ஜெயம் ரவி கிட்ட திரும்ப வந்துடுவாங்க. கேட்டால் ட்ரூ லவ்னு சொல்லுவாங்க. கெரியருக்காகவும் லட்சியத்துக்காகவும் வாழ்கிறவனை வந்து வில்லனாகவும், பொம்பளை சோக்குக்காக காதல்னு அலையிறவனை ஹீரோவாகவும் இப்போ சினிமாவில் அதிகமாக காட்டிக்கிட்டு வராங்க. இதை பார்க்கக்கூடிய ஆண்களும் என்ன செய்கிறாங்கன்னா, தானும் அந்த ஹீரோ மாதிரி ஆக போகிறதா நினச்சி வாழ்க்கையில் ஜீரோ ஆகிடுறாங்க. இதே இது இணையதளத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களை போகப் பொருளாக காட்சிப்படுத்தி அங்கேயும் ஆண்கள் தவறாக வழி நடத்தப்படுறாங்க. விந்தை வெளியேற்றுறது ஒரு சாதாரண விடயம். எல்லா ஆண்களும் இதே வேலையாக தான் அலையிறாங்க. இதெல்லாம் ஒரு தவறும் கிடையாது, நீயும் இந்த பெரும்பான்மை கூட்டத்தில் இருந்துக்கோ அப்படின்னு ஆண்கள் வந்து நம்ப வைக்கப்படுறாங்க.
இப்படி சீரழிக்கப்பட்ட புத்தி மழுங்கின ஆண்கள் ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நிஜத்தில் அப்பாவி பெண்களை குழந்தைகள்னு பாரபட்சம் பார்க்காம அவங்க வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறாங்க. நல்லா யோசித்து பார்த்தோம்னா, விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு நம்ம சித்தர்கள் வழிகாட்டின இந்த பூமியில் ஆண் பெண் மட்டும் இல்லாமல் திருநங்கைகள் முதற்கொண்டு மிகைப்படுத்தப்பட்ட காம சிந்தனையினால் பாதிப்புக்கு உள்ளாராங்க. முக்கியமாக திருநங்கைகள் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த காலத்தில் அவங்கள அதிகமாக இறை தன்மையோட பொருத்தி தான் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி காமம் சார்ந்த சிந்தனையோடு அவங்கள அணுகலை. அது எதனால அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். அப்போதான் இந்த காமம் காதல்ங்கிற பேரில் இந்த ஆண்கள் எப்படி ஏமாற்றப்படுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். மூச்சு சம்பந்தமான ஞானம் பெற்றிருந்த சித்தர்கள் இடது நாசியில் ஓடக்கூடிய மூச்சு காற்றை இடகலை அல்லது பெண் அல்லது சக்தி அல்லது சந்திர நாடி அப்படின்னும், வலது நாசியில் ஓடக்கூடிய மூச்சு காற்றை பிங்கலை அல்லது ஆண் அல்லது சிவன் அல்லது சூரிய நாடின்னு வேறுபடுத்தி பார்த்தாங்க. நம்ம உடம்போட டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நாம் சுவாசிக்கிற மூச்சு காற்று குறிப்பிட்ட நேரம் குளிர்ச்சியை தரக்கூடிய சந்திர நாடியான இடது பக்கமும், குறிப்பிட்ட நேரம் உடம்புக்கு தேவைப்படுற வெப்பத்தை வழங்கும் சூரிய நாடியான வலது பக்கமும் ஓடுங்க. அப்படி ஓடும்போது குறிப்பிட்ட நேரம் இரண்டு நாசிலையும் சேர்ந்து சுவாசம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து சுழுமுனை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த சுழுமுனை சுவாச ஓட்டத்தை அர்த்தநாதீஸ்வரரோட ஒப்பிடுவாங்க. அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்திருந்த உருவத்தோட ஒப்பிடுவாங்க. இந்த சுழுமுனை நாடியில சுவாசம் ஓடும்போது ஏதாவது நம்ம வாயால் சொன்னோம்னா அந்த சொல் பலிக்கும்னு சொல்லுவாங்க. இதனால தான் சித்தர்களை எந்த வகையிலையும் தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு அந்த காலத்தில் அறிவுறுத்துவாங்க. ஏன்னா அவங்களால சுவாசத்தை கட்டுப்படுத்த முடியும். அவங்க நினைச்சாங்கன்னா இடது அல்லது வ வலது நாடியில் ஓடக்கூடிய சுவாசத்தை சுழுமுனையில் ஓட வச்சு சாபமும் கொடுக்க முடியும். இந்த மாதிரி சுழுமுனை சுவாசம் திருநங்கைகளுக்கு பெரும்பான்மையாக ஓடுறதுனால அவங்க வாக்கு பலிக்கும் என்ற காரணத்தால் அந்த காலத்தில் அவங்கள ஆன்மீகத்தோடு அணுகியிருக்காங்க. இப்பயும் கூட வீட்டில் இருக்கிற பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, திருநங்கைகளோட வாக்கு பலிக்கும்னு ரொம்ப அச்சப்படுவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் இது சார்ந்த புரிதல் இல்லாத காரணத்தால் ஒருவித பயத்தை வச்சு காசு சம்பாதிக்கலாம்னு நிறைய திருநங்கைகள் அல்லாத ஆண்கள் தன்னை திருநங்கையாக அடையாளப்படுத்தி ஏமாத்து வேலையில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கானுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இதை வச்சு நிறைய ஏமாத்து வேலை நடந்துட்டுருக்கு. இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உண்மையான திருநங்கைகள் உழைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. அரசு பணியிலையும் அவங்க சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முழுமையான ஆன்மீக சிந்தனை, மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற திருநங்கைகள் கிட்ட விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அது அவரவர் விருப்பம். ஆனால் அவங்கள காம கண்ணோட்டத்தோடு அணுகுவது பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னன்னா, திருநங்கைகள் சொல்லும் வாக்கு பலிக்கும்னு நம்பிக்கை இருக்கிறவங்க நிறைய இடங்கள்ல ஏமாற்றப்படுறாங்க. என்றைக்குமே ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி நமக்கு தெரியாத போது தான் அதை பற்றி நாம் பயப்படணும். அதே தொழில்நுட்பத்தை நாம் கற்றுக்கிட்டா நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம யதார்த்த வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் இந்த சுவாசம் சார்ந்த விடயத்தை நடைமுறைப்படுத்தி வச்சுருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னாலே இந்த ஏமாற்று வேலையில் நாம் விழ வேண்டிய அவசியம் இருக்காது. கோவிலுக்கு போகிற வழக்கம் ஒரு சில பேருக்கு இருக்கும். அங்கே கோவிலில் வாசல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வாசலில் ஒரு பெரிய படி இருக்கும். அந்த படியை மிதிக்காமல் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா வலது காலால் தாண்டி போவாங்க. காரணம் கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் வந்து சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச காரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். வலது காலால் அந்த படியை தாண்டி வலது பாதம் தரையை அழுத்தும் போது நம்ம சுவாசம் இடது நாடியில் ஓடத் தொடங்கும். இதை நாம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னா, வணக்கம் சொல்கிற மாதிரி கைகள் இரண்டையும் சேர்த்து வைங்க. இப்போ மூச்சை இழுத்து வேகமாக வெளியிடுங்க. அப்போ உங்கள் மூச்சு காற்று உங்கள் கைகளில் வந்து மோதும். அது பெரும்பான்மையாக இடது பக்கமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன செய்யணும்னா, அதற்கு முன்னாடி நீங்கள் சும்மா இருக்கும்போது சரக்கலை அல்லது சரவித்தைன்னு கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது என்ன செய்யணும்னு வழிகாட்டுவாங்க. அதை வந்து ஒரு பேப்பரில் குறித்து வச்சுக்கோங்க. பின்னர் கோயிலில் உங்கள் சுவாசம் வரும் நாடியை பொறுத்து உங்கள் வேண்டுதலை மனசில் நினச்சிக்கோங்க. கோயிலை சுற்றி வரும்போது வணக்கம் சொல்கிற மாதிரி உங்கள் கைகளை சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா உங்கள் சுவாசம் இடதுல ஓடுதா அல்லது வலதுல ஓடுதான்னு உங்களால் எளிமையாக தெரிஞ்சிக்க முடியும். ஒரு கட்டத்தில் உங்கள் சுவாசம் சுழுமுனையில் ஓடும். அதாவது இரண்டு பக்கமும் சுவாசம் ஓடும். அந்த மாதிரி சமயங்களில் யாரும் தொந்தரவு செய்யாத இடமா பார்த்து அமர்ந்து உங்கள் சுவாசத்தை கவனிங்க அல்லது தரையில் அமர்ந்து ஓய்வெடுங்க. நாம் சுவாசிக்கிற சுவாசத்தின் அடிப்படையில் நமக்கு தேவைப்படுற வழிகாட்டுதலை நாம் பெறணும்னு இந்த தொழில்நுட்பத்தை நமக்கு சித்தர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்த கோயிலில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இதே விஷயத்த அந்த காலத்தில் தற்காப்பு கலை மூலமாகவும் சித்தர்கள் வந்து நடைமுறைப்படுத்தி வச்சுருக்காங்க. அதனால இதை வந்து குறிப்பிட்ட மதம் சார்ந்ததுன்னு நினைக்காம தமிழர்களோட வாழ்வியல் அப்படிங்கிற புரிதலோடு ஆராய முற்படுங்க. மற்றவர்களுக்கு வணக்கம் சொல்றதுங்கிறது மரியாதைக்காக இல்லை. நம்ம சுவாசம் எந்த பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சு அதன் அடிப்படையில் பேசுறதுக்கும் நமக்கு தேவையான முடிவுகளை சரியாக எடுக்கிறதுக்காகத்தான் அப்படிங்கிற புரிதலோட இந்த முறையை வந்து பயன்படுத்த பாருங்க. இப்படிப்பட்ட சரவித்தையை மனிதர்களுக்கு வழங்கிய நம்ம முன்னோர்கள் தான் விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னும் திருநங்கைகள்கிட்ட ஆன்மீக ரீதியாக அணுகணும்னு நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. இதை நாம் பெருசாக மதிக்காதனால இன்னைக்கு நம்மளோட நிலைமை என்ன ஆகியிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆண்களுக்கு எதிராக ஊடகங்கள் இருக்கும்போது ஏதோ ஆண்கள் எல்லாம் ஆணாதிக்க சிந்தனைவாதிகள் மாதிரியும் அவனுங்க சொகுசாக இருக்கிற மாதிரியும் ஆளாளுக்கு கதை விட்டுட்டு அலையிறாங்க. முதல்ல ஆண்கள் ஏன் குடிகாரர்களாக மாறுறாங்க, குடி நோயாளிகளாக எத்தனை ஆண்கள் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, உடல் நலம் மனநலம் இழந்து எத்தனை ஆண்கள் இங்கே பாதிப்புக்கு உள்ளாகியிருக்காங்க என்ற தேடுதல் இருந்தாலே இங்கே ஆண்கள் ஏமாற்றப்படுறாங்கன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஆண்கள் கிட்ட நான் கேட்டுக்கொள்கிற விடயம் என்னன்னா, ஆண்கள் விழிப்புணர்வோடு செயல்படுவது மிகவும் நல்லது. இன்றைய காலகட்டத்தில் ஆண்களுக்கு எதிராக இருக்கிற இந்த கட்டமைப்பை நம்ம முன்னோர்கள் துணை கொண்டு மதியால் வெல்வோம். காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.